S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று கலரில் முத்தான அழகில் சிறந்த பக்காவான ஒரு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமுமே வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்லைங்க, வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய தலையீத்து சினை கிடாரிங்க. மூன்று கலர் முத்தான கிடாரிங்க. அப்படி என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா செவலை, பிளாக்கு, ஒயிட்டு, இது எல்லாமும் சேர்ந்த ஒரு அருமையான தலைச்ச கிடாரிங்க. நல்ல ஒரு தரத்தில் இருக்குங்க கிடாரி. பார்க்குறதுக்கு பக்காவான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம், சரியான மடியமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல மா மாடு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு மாடு தரத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கலாங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கனாலும் இப்படி தாங்க இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பக்காவான ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. ஒரு தலைச்ச கிடாரி, நான்கு பல் மட்டுமே பட்டிருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு ஐந்து முதல் ஏழு நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாக வேணும், பக்கா குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கோ இந்த மாடு கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேங்க. சரியான குவாலிட்டி மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். மாடு ரொம்பவும் பொறுமையான குணமான மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ உங்களுக்கு வந்து மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. அப்படி என்னப்பா விலை சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது. நல்ல மேய்ச்சல், தண்ணி, தீவனம் எல்லாமே நல்ல ஒரு கிளாஸாக எடுத்துக்கூடிய அருமையான ஒரு தலைச்ச கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. போதுமான டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபர்தராக வேணுனாலும் மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.